சத்யா வீட்டுக்கு வந்ததை பார்த்த முத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுறாரு. அப்போ மீனா முத்துவோட கையை பிடிச்சிட்டு நிலைமையை சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை சத்யாவை பார்த்து, நீ ஏதோ காலேஜ் போயிருக்கிறதா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு சத்யா சொல்றாரு, ஆமா நான் காலேஜுக்கு தான் போயிருந்தேன். இன்னைக்கு அக்கா மாமாவுக்கு கல்யாண நாள் இல்லையா, அதனால நானே சுயமாக சம்பாதிச்சிற பணத்தில் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்றாரு. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா மீனாவோட கையை உதறி தள்ளிட்டு வராங்க. அதை பார்த்த மீனா கையோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பயத்தில் நிற்கிறாங்க. ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா சத்யா முன்னாடி வந்து நின்று சத்யா வாங்கிட்டு வந்த பேக்கை அவரே வாங்கி பார்க்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்போ முத்து என்ன பண்ணுறாருன்னா தான் போட்டிருக்க சட்டையை கழட்டிட்டு சத்யா வாங்கிட்டு வந்த சட்டையை எடுத்து போட்டுக்கிறாரு. அதை பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் முத்து சொல்றாரு, என் மச்சான் எனக்காக ஆசாசியாக சட்டை வாங்கிட்டு வந்திருக்காரு, அதை நான் போடாமல் இருக்க முடியுமா என்ன? அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிடிச்ச கலரில் எனக்கு ஏற்ற மாதிரியே கரெக்டாக வாங்கிட்டு வந்திருக்காருன்னு சொல்லி சிரிச்சுட்டே இருக்காரு. அதை பார்த்தா சத்யாக்கு பார்த்தீங்கன்னா மூஞ்சியே மாறிடுது. ஏதாவது பிரச்சனை நடக்குன்னு சொல்லி எதிர்பார்த்து வந்த சத்யாக்கு முத்துவோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தா ரொம்ப ஏமாற்றமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சத்யா மாலையும் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்போ முத்து என்ன பண்றாருன்னா ஒரு மாலை எடுத்து தான் போட்டுக்கிட்டு இன்னொரு மாலை எடுத்து மீனா கழுத்துல போட்டு விடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க எல்லாரையும் பார்த்து, இத்தனை பேர் வந்திருக்கீங்களே, உங்க யாருக்காவது மாலை வாங்கணும்னு தோணுச்சா, என் மச்சான் வாங்கிட்டு வந்திருக்கான் பாருங்கன்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசுறாரு. இதை பார்த்த விஜயா ரோஹிணி ரெண்டு பேருமே என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. சத்யா கையை முத்து உடைச்சிருக்கான், ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் இப்போ எப்படி இயல்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி விஜயா பார்த்து கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதுதான் என்னன்னு நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் சத்யாவுக்கே முத்து பண்ற எல்லா விஷயம் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. எப்படி மாமா நம்ம மேல கோவப்படுவாருன்னு நினைச்சா எப்படி இப்படி இருக்காரு, நம்ம வாங்கிட்டு வந்த சட்டையும் எடுத்து போட்டுக்கிட்டாரு, மாலையும் அவரே எடுத்து போட்டுக்கிட்டாருன்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் முத்து என்ன பண்றாருன்னா, என் மச்சான் எனக்காக இவ்வளோலாம் வாங்கிட்டு வந்திருக்கான், அவனை சும்மா அனுப்ப முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பீஸா எடுத்து சத்யாவோட வாயில திணிச்சு விடுறாரு. அப்ப சத்யா பார்த்தீங்கன்னா முத்து அப்படியே முறைச்சிட்டு நிற்கிறாரு. முத்து நடந்துக்கிறத பார்த்த அண்ணாமலை பாட்டி, மீனா, மீனாவோட அம்மா எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் முடிஞ்சு மீனா வீட்டில் இருக்கிற எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா வழி அனுப்புறதுக்காக வெளியே வராரு. அப்போ சத்யாவை மட்டும் தனியாக நிற்க வச்சு, இதெல்லாம் நீ உன் அக்கா மேலே இருக்க பாசத்தில் வாங்கிட்டு வரல, என்னை வெறுப்பேற்றி பிரச்சனை பண்ணாதான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு உன்னை பார்த்ததுமே கோபம் வந்துச்சு, அப்படியே செவில் மேலே ஒன்று வைக்கணும் போலதான் தோணுச்சு. நான் மட்டும் அப்படி பண்ணியிருந்தா உன் அக்கா தான் கஷ்டப்படுவா, என் பொண்டாட்டி கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாது. இன்னொரு முறை என்னை வெறுப்பேற்றுற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது பண்ணுனேன் உன் கையை மட்டும் இல்லை காலையும் சேர்த்து உடச்சி போட்டுருவேன் போடா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனா பின்னாடி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா கிச்சனில் இருக்கும்போது விஜயா அங்கே வராங்க. எப்படி இந்த மீனா வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து சந்தோஷமா ஃபேமிலியாக சிரிச்சு பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லவும் அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, ஆமா ஆண்டி பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, உங்க அம்மாவும் உயிரோடு இருந்ததா இப்படி அடிக்கடி வந்து போயிட்டு இருந்திருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டால் ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் விஜயா வெளியே போனதுமே ரோஹிணி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க. என்னம்மா நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, உன்னையும் கிருஷியும் பார்க்கறதுக்கு நான் இந்த வாரத்தில் வராமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டு ரோஹிணியோட அம்மாவும், ஆமாம்மா எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் பெட்ஷீட் தலகாணியெல்லாம் எடுத்துட்டு சரி நாங்கள் மொட்டை மாடிக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதை பார்த்த பாட்டி, நீங்கள் இதுக்கு மேலே போறீங்க, கீழே ரூம்லேயே படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதுக்கு விஜயா இருந்துட்டு, இல்லை வேண்டாம், அவங்க மொட்டை மாடி தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே, அங்கேயே தூங்கட்டும், இங்கே இருக்கிற 2 மருமகளும் நாளைக்கு காலையில் வேலைக்கு போகணும், அவங்களுக்கு மாடி சரியாக இருக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, ஆமாம் இன்னைக்கு உங்களுக்கு கல்யாண நாள் இல்லையா, நாங்கள் வேணால் மொட்டை மாடிக்கு போகிறோம், நீங்கள் 2 பேரும் எங்கள் ரூம்லேயே தங்கிக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து மீனா 2 பேருமே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் மொட்டை மாடியிலே தூங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, மொட்டை மாடியில் வானத்தை பார்த்துட்டு படுக்கிறது ஒரு சுகந்தா, வேண்டாம் நீங்களே உங்கள் ரூமில் இருந்துக்கோங்க, நாங்கள் மேலே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட தான் வாங்கிட்டு வந்து டென்ட்டை கொடுக்குறாங்க. அதை பார்த்தா மீனா இது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன மீனா மறந்துட்டீங்களா, பாட்டி வீட்டில் ஞாபகம் இருக்கா, எதுவும் தெரியாத மாதிரி கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மீனா பார்த்தீங்கன்னா வெக்கப்பட்டுட்டே அதை வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ மேலே மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா முத்து படுக்கை விரிச்சிட்டு இருக்காரு. அப்போ மீனா மேலே வரவும் அதை பார்த்த முத்து, என்ன மீனா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பால் கொண்டு வர மாதிரி நீ தண்ணி எடுத்துட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது என்ன கையில் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை ஸ்ருதி கொடுத்தாங்க டென்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை வாங்கின முத்து பார்த்தீங்கன்னா அந்த டென்ட்டை விரிச்சு விடுறாரு. அதுக்கப்புறம் முத்து மீனா 2 பேருமே பாட்டு பாடிட்டே ரொமான்ஸ் பண்ணிட்டு அவங்க திருமண நாளை கொண்டாடுறாங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா பாட்டி அண்ணாமலை கிட்ட ரூம் பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை நானே மொட்டை மாடியில் ஒரு ரூம் கட்டணும்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு விஜயா இருந்துட்டு ஸ்ருதியோட அம்மாவே ரூம் கட்டி தரேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதை கேட்ட பாட்டி நம்ம வீட்டில் அவங்க எதுக்கு ரூம் கட்டி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் சின்னஞ்சிறுசுக முத்து மீனாவும் இப்படி மேலே மொட்டை மாடியில் போய் தங்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலப்பா, 3 பசங்க இருக்காங்கன்னா 3 பேர்த்தையும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ அண்ணாமலை இருந்துட்டு நான் என்ன சொன்னாலும் இந்த முத்து கேட்கவே மாட்டேங்கிறா, எங்கள் ரூம்லேயே படுத்துக்கோன்னு சொன்னால் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவன் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, பையங்க வேணா ஓகே, ஆனால் மீனாவும் இந்த வீட்டு மருமக தானே, வீட்டுக்கு வந்த மருமக எல்லாத்தையும் ஒரே மாதிரி தானே நடத்தணும், நீ முதல்ல ரூம் கட்டுற வேலையை பாரு, அது வரைக்கும் இப்போ நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி பாட்டி ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அதாவது 2 ரூம் இருக்குல்ல, 3 பேரும் மாறி மாறி அந்த ரூமில் தங்கட்டும், ஒரு வாரம் ஒரு ஜோடி வெளியே இருக்கட்டும், இனியொரு வாரம் அடுத்த ஜோடி வெளியே இருக்கட்டும், இதே மாதிரி மாற்றி மாற்றி தங்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா ஸ்ருதியும் ரோஹிணியும் பணக்கார வீட்டு பிள்ளைங்க, அவங்க ஏசிலேயே இருந்து பழகிட்டாங்க, அவங்க எப்பவுமே பெட்டில் தான் தூங்குவாங்க, அது மட்டும் இல்லாமல் ஏசி இல்லாமல் அவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி, அதுக்கு தான் நான் சொல்கிறேன், சீக்கிரம் நீங்கள் ரூம் கட்டுற வழியை பாருங்க, அது வரைக்கும் நான் சொன்ன மாதிரி மாறி மாறி எல்லாரும் ரூமில் தங்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா எப்படியாவது இந்த ரூம் இல்லாத பிரச்சனையை வச்சு இந்த முத்து மீனாவை வெளியே அனுப்பலாம் அப்படின்னா இந்த அத்தை இப்படி பிளான் போடுறாங்களே அப்படின்னு சொல்லி கடுப்பில் நின்றுட்டு இருக்காங்க. இனி என்னெல்லாம் நடக்க போகிறதுங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.